நம்மளும் கஷ்டப்பட்டு அழுதுட்டு சீட்டு வாங்கிட்டு போ.
என்ன அந்த கிடா எவ்வளோ கொடுத்தியா? 10,000.
எங்க எந்த டிவி?
ஏ, விலை இல்லையாண்ணா?
15 ரூபா கேட்டாங்க, கொடுக்க மாட்டோம்னு. 11க்கு தாரம்னாங்க, கொடுக்க மாட்டோம்னு.
ஆ.
இப்போ வம்பா 10 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி.
10,000.
செல்லு வருமாதா?
ஆமாம் ஆமாம்.
எங்கே எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தியா?
மறுகால் குறிச்சி.
மறுகால் குறிச்சி. கிடா அண்ணா?
ஆ, ஒத்த மரப்பு.
ஒத்து மரம்.
கிடைக்காது, கோயில் கொடைக்கெல்லாம் கிடைக்காது.
ஆ, 10,000 ரூபா தான் போச்சு.
ஆமாம், கஷ்டத்தோட கூறு விற்கும், என்ன பண்ண?
சரி, 500 ரூபா தேவைப்படுதுன்னு கொடுத்துட்டீங்களா?
தங்கத்தை வளர்த்து. ஆமாம் ஆமாம், குடும்ப கஷ்டத்துக்காக வீடு கட்டிட்டு கிடக்கும், வீடு கட்டிட்டு கிடக்கும், அதுக்காக கொடுத்தாச்சு.
ஆ.
அம்பா உப்புக்கும் புளிக்கும் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கு. வயித்தெரிச்ச வளர்த்த பிள்ளை பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ, குட்டியில வளர்த்ததா?
ஆ, வீட்டில் வளர்த்தோம் தங்கம், ஆட்டு பிள்ளை.
ஆ.
ஆமா, அவர் தான் பெரிய அண்ணன் கேட்பாருங்க. உங்களுக்கு கீழ் போறோம். இவர் பேர் தான் வெங்கடேஷ், பிரபல ஆட்டு வியாபாரி சேவையூர்ல.
விளங்கி போச்சு.
இவருக்கு தான் கல்யாணம் வச்சிருக்கு. ஒரு 100 கிலோ மட்டன் பிரியாணி, அதுக்கு தான் கடாய் பிடிக்காரு.
கல்யாண மாப்பிள்ளை, கல்யாண மாப்பிள்ளை நாங்க நிக்கிறோம் பாக்கணும்.
இருக்கு ரெண்டு, இன்னும் 4 கிடாய் அண்ணா கிடக்கு. அதுக்கு 2 ஃப்ரீ. இந்த குட்டி புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகம் மேடம்.
நான் இனி வச்சுக்க, அந்த கையில வச்சுக்க, நல்லா நிக்கும்.
ஆ, இவரு துணை மாப்பிள்ளை, இவருக்கு துணை பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கு.
அப்படி ஒண்ணுங்க ஒண்ணுங்க செல்ல உண்டா. அதை புடிச்சுக்கோ. இப்படி இதை புடினேன் அப்படி. அப்படி புடிச்சுக்கோ ரெண்டுத்தையும்.
என்ன கிடா வாங்கியிருக்கீங்களா? 2 கிடா. ஆ, எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
மொத்தம் ரெண்டா ஆறுடா,
செய்திங்கநல்லூர்.
6 குட்டி பிடிச்சிருக்காப்ல.
2 கிடா எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? 50,000. எவ்வளோ வெயிட் இருக்கா?
என்ன விசேஷம்ண்ணா?
கல்யாணம் ரிசப்ஷன்.
கல்யாண ரிசப்ஷன் என்னைக்குண்ணா?
3ஆம் தேதி.
3ஆம் தேதி. மட்டன் சாப்பாட்டுக்கு பிரியாணியா?
மட்டன் பிரியாணி இது மட்டும் இல்லை, இன்னொரு 5 கிடா இருக்குது.
மொத்தம் 10 குட்டி பிடிச்சிருக்கோம். அந்த 2 கிடா தான் பெரிய கிடா.
ஆ ஆ ரெண்டு பெரிய கிடா.
மொத்தம் 6 கிடா.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னது அவங்க 30 ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒரு கிடா 60,000 சொன்னது 50,000த்துக்கு முடிச்சு. லாபமாண்ணா வந்தது?
ஆமாம், லாபம் தான்.
லாபம் தான் அண்ணா. வெயிட்டு
ரேட்டு நமக்கு ஒரு 50 கிலோ கிடைக்கணும்.
ஆ ஒரிஜினல் கிடா கறி கிடச்சிரும்.
ஒரிஜினல் கிடா. ஆமாம்,
அதனால் ரேட்டை பார்க்கல.
ஒன்றும் பார்க்கல, நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கணும்ல.
ஆ சந்தோஷமாக விழா நடக்கணும்.
ஆமாண்ணே.
ஆ
Sir thanks sir.
சரி. 25,000.
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
எவங்க அவங்களா?
ஆ ஆ 3,000 ரூபா குறைச்சி வாங்கி.
28 சொன்னாங்க. 3 ரூபா கம்மி பண்ணி பேச.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
யாரு
பல்லு எத்தனை கிடாக்கு?
அது தெரியலையே என்னென்னு.
ஆ என்ன விசேஷம்ண்ணா?
இது வந்து நம்ம கோயில் மாதா திருவிழா வருது.
ஆ
வீரநல்லூர் இருக்குல்ல, அம்பாசமுத்திரம் கிட்ட.
வீரவநல்லூர்.
ஆ, வீரநல்லூர்.
ஆமாம்.
அங்கே மாதா திருவிழா வருது. அதுக்கு தான் கடாய்க்கு ஞாயிற்று சனிக்கிழமை இது அசனம்.
ஆ எத்தனை கிடா வாங்கினீங்க?
நாங்கள் ரெண்டு வாங்கினோம்.
ஆ இது அதுமா?
ஆமாம், இதுவும் அந்த வெள்ளை.
அது எவ்வளோண்ணா?
அது வந்து 22 சொன்னாங்க.
22. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
24 சொன்னாங்க, 22.
ஆ அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சது?
14,500.
14,500. அண்ணா விலை இல்லையாண்ணா?
விலை இல்லை.
ஆ
14,500 வாங்கி 14,500 விற்றுருக்கு. ஒரு ரூபா லாபம் இல்லை.
ஆ
இதில் போலீஸுக்கு 200, வண்டி வாடகை செலவு, டிக்கெட்டு செலவு எல்லாம் நட்டம்.
வண்டி வாடகை? ஆ சரி, ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விட்டியல்ல.
கையிலேருந்து ரூபா கொடுத்த மாதிரி தள்ளி விட்டு. சரி, ரூபா தேவைப்படுது, பழைய பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆ ஆ
அதனால நம்ம வாங்கி விற்றா தான் கொடுக்க முடியும். அது முறை கிடையாது. இல்லை, ரெண்டே பல்லு
அது எத்தனை பல்லு கிடாண்ணா? ஆ வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
சூப்பர் குட்டி.
ஆ
ஆட்டுக்கெல்லாம் அருமையான குட்டி. எடைக்கு 17 கிலோ வரும்.
ஆ
தண்ணி பாடம் இல்லாத மாதிரி இல்லை, அதனால தெரியாது.
ஆட்டுக்கு போடலாம்.
பல்லு போடலாம். ரெண்டு பல்லு சூப்பர் மாதிரி எடைக்கு. 2 நாள் போதா நானே அறுத்து போடுவேன்.
ஆ இன்னைக்கு ரூபா தேவைப்படுது, கட்டையை நெட்டே தள்ளி விட்டு.
சரி, இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அதனால ரூபா தேவை இருக்குது, அதனால கொடுத்தாச்சு.
சரிண்ணா.
சரி.
என்னாச்சு? நேரம் இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு. நீங்கள் வேறு சமயம் இந்த கிடா கேட்டோம்னா என்ன வாங்க?
500 ரூபா பார்க்காங்க, அடிங்க போட்டோம். இருக்கட்டும்,
இருக்கட்டும், வை மாமா, விடு மாமா.
9500 ரூபாய் வேண்டாம். இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
இருக்கட்டும் விடு, மல்லு கட்டாத, மல்லு கட்ட ஒண்ணு இல்லை போடு போடு.
இந்த கடை இருக்கட்டும் மாமா. இந்த கடை நான் மல்லு கட்டோம்னா எனக்கு ஏன் நஷ்டம் எனக்கு தான் தெரியும். இல்லை, ஏன் நஷ்டம் இல்லை, ஏன் நஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நான் ரூபா கொடுத்தல வந்து வை, சீட்டு மட்டும் தான் வை போட்டோம், வை சீட்டு
இல்லை, 9500 எடுத்துருக்கு. என்ன நல்லா இருப்பாங்க.
ஆமா, அப்படி வாங்கலாம் மாமா,
9500 ஒரு மனுஷன் சொல்லிட்டு போயிட்டு ஒரு கேட்டுனா தரணும்னு பெரிய வந்த பிறகு 500 போனா பரவாயில்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி சீட்டு தான், சீட்டு தான்.
இது கட்டாது. நீங்க வேற ஒரு மனுஷன் ஓட கிடந்து சொல்லும் போது சரி நான் மனசாட்சி படி தந்தோம்னா அது ஒரு கணக்கு
இல்லாட்டா இதோட குறைஞ்ச கிடாட்டி
போங்க. இப்படி இப்படி போட்டோம்.
வேண்டாம். நீங்க வேண்டாம்.
ஏன் சும்மா போடும் போட்டு, ஒண்ணு இல்லை போட்டோம்.
ஏன் ஒரு 500 போயிட்டு இல்லை வேண்டாம்.
நான் தர மல்லு கட்டாத போடும், சீட்டு மட்டும் தான், ஒண்ணும் போவாது.
அந்த கடை 9400 கேட்டது நான் கொடுக்குறேன்.
போட்டு சொல்லி வச்சு அடுத்து கொடுக்கணும்.
நான் இன்னும் சொல்லுங்க, நான் சந்தோஷமா விடுவேன்.
மல்லு கட்டாத, மல்லு கட்டாத என்ன நீரே மல்லு கட்ட சொன்னாங்க.
நீங்க தான் மனுஷன். நான் இந்த மாமா 9400 கேட்ட கடை நீங்க இல்லை 500 ரூபா போதும்.
போட்டு நீ ஒண்ணு இல்லை, நீ சீட்டு மட்டும் தான் போட்டும்.
என்ன சீட்டு தரேன், சீட்டு தரேன்.
ஒண்ணு சீட்டு மட்டும் தான், மல்லு கட்டாத போட்டு கட்டும்.
போட வேற ஒன்று
100
நூறு நீங்க பார்க்க
கட்டும்ன. ஏன்னா
நீ பார்க்காத,
கூடாது.
100 ரூபாய் பார்க்க,
நான் பார்க்கல, நீ பார்க்காத, நான் பார்க்கல, நீ பார்க்காத, விடு.
ஒரு மனுஷன் சொல்லிட்டு போயிட்டான் எனக்கு
100 ரூபா பார்க்க எப்படி
சீட்டு மட்டும் தான்,
500 ரூபா போய்
அது சொல்லு. 100 ரூபா பார்க்காதானே வைன விடாம வை.
சீட்டு மட்டும் தானே போட்டு வை.
100 ரூபா பார்க்காத வை.
விக்கெட்டும் விக்கெட்டும்.
100 ரூபா பார்க்காத.
இல்ல மாமா, நீங்க கசடி வாங்கிட்டு போக மன நிறைவா கொண்டு போகணும். நானும் நிறைவா தரேன்.
அதான் கசரி தராதாங்கிறான், பிடிச்சி இழுத்துட்ட போட்டும்.
9500 எனக்கு கிரையம்பா.
100 பார்க்காத.
இல்ல இல்ல, 9500 எனக்கு கிரையம் நான் தரணும்னு நினைச்சு சொல்லிட்டேன்.
நீ காணாது போட்டு.
அவன் சொல்லி போட்டு போயிட்டான். ஒரு வியாபாரி.
100 ரூபா பார்க்க நல்லா இருக்கும்.
இல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கடை கொடுக்கக்கூடாது.
10,000த்துக்கு குறைஞ்ச இந்த கிடாட்டி கொடுக்க கூடாது மாமா.
அது 10,000 கொடுக்கக்கூடாது.
கிடாட்டி எப்படி வள கிடாட்டி?
பயிர் வாட்டத்தில் இருக்கு. நீங்க உங்களுக்கு தரணும்னு நினைச்சோம்னா சீட்டு தான்
சீட்டு தான் தரேன், சீட்டு தான், சீட்டு தான்.
நானே வழக்கத்தானே கேட்கவும் கொடு.
ஆளை பொறுத்து ஒரு மனுஷன் சொல்லிட்டோம்னா கொண்டாங்க. நான் வந்து மன சந்தோஷமா.
ஆமாம்,
கிடா எவ்வளோ முடிச்சீன்னா?
9 ரூபாய்க்கு முடிச்சது மாமா.
செங்கடாய்.
செங்கடை.
என்ன விசேஷம்ண்ணா?
இது வளர்க்குறதுக்கு பெருநாள் வர்றதுனால மாமா வளர்க்கு.
ஆ ஆ சரி. எங்கே எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
இது Melapalayam தான், லோக்கல் தான்.
லோக்கல். லாபமாண்ணா இன்னைக்கு?
என்ன கொஞ்சம் கடை கிராக்கி தான்.
ஆ
இது கோயிலுகளுக்கு வாங்குறதுனால கொஞ்சம் கிராக்கி, வேற ஒன்று.
சரி. ஆ
சரி மாமா.
அண்ணா, குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
2500 ரூவா சொன்னாப்புல, 1500 ரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
1000. பொட்டை குட்டியா?
சும்மா பொட்டை குட்டி,
ஆ.
நல்ல குட்டி,
வளர்க்க கொண்டு போறீங்களா?
சும்மா வழக்கு தான்.
எந்த ஊருண்ணா?
பேட்டை பேட்டை.
பேட்டை. 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
1500 ரூவாய்க்கு.
எத்தனை மாதம் குட்டி இது?
இது என்ன ஒரு 1.5 மாதம் 2 மாதம் தான் இருக்கும்.
2 மாதம். புல்லு கடிக்கும்.
புல்லு.
சொல்றேன் நான், எடுங்கண்ணா. எல்லா குட்டிகளையும் நீங்க எடுக்கணும். ஃபுல்லா இந்த லக்கடா பொட்டை
முன்னாடி
கோயில் நாமிசா வருஷத்துக்கு ஒரு பால் கொடுத்துருவோம்.
சொல்லுங்க ஐயா.
இது குட்டியா வாங்கியிருக்கீங்களா? பால் குட்டியா?
ஆமாண்ணா, செம்பரி குட்டி வீட்டு ஆசைக்காண்டி வளர்க்குறதுக்காண்டி.
பால் குட்டியா?
பால் குட்டி தான் எல்லாமே பால் குட்டி.
பால் கொடுத்தா வளர்க்கணும்.
ஆமாம்.
இவங்க கிட்ட
ஒரு குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
என்னண்ணா இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்னா.
விலை
இது 700 ரூபா.
ஆ
அடுத்தது பிளாக் அண்ட் ஒயிட் வந்து 700.
ஆ
அடுத்தது இந்த நாடுக்குட்டி பொடிக்குட்டி எல்லாமே 500 500 ரூபாய். மாடு வச்சிருக்கோம் அதனால.
இது 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
ஆ எத்தனை மாதம் பால் கொடுக்கணும்?
இது ஒரு 4 மாதம் கொடுக்கணும் நல்லா வளர்க்குறா இருந்தா.
4 மாதம். உங்களுக்குன்னு ரேட்டு குறைச்சி கொடுத்தாங்களா?
கண்டிப்பாக மேலப்பாளையத்தில் எங்களுக்குன்னு ஒரு மதிப்பு எப்பவுமே உண்டு. அதே மாதிரி நாங்களும் நடந்துக்கிடுவோம். எங்களுக்கு குறைச்சி தான் தருவாங்க.
இது எவ்வளோ நாள் வளர்ப்பியா?
இது என்ன ஒரு 4 மாதம் வளர்ப்போம்ண்ணா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அப்படியே வீட்டில் பெருக வேண்டியதாக கஷ்டம்னு வரும்போது நம்ம கொடுத்தா போதும் இல்லையா?
ஆ
அது போய் எங்களுக்கு கோவில் கூட அதான் நரசிங்கநல்லூர் நமக்கு ஜெயலலிதா அம்மா கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ
திருநங்கை காலனி பேட்டை, அங்கே அந்த அம்மா எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க திருநங்கை ஒரு 69 பேர்த்துக்கு.
ஆ ஆ
எங்களுக்கு வந்து பொது கோயில் ஒன்று வச்சிருக்கோம், மாரியம்மன் கோயில். அது போக தனிப்பட்ட திருநங்கை ஒருத்தங்க என் குரு ஒரு அம்மா இருக்காங்க ஜமுனான்னு, அவங்க வந்து கோவில் கூட வச்சிருக்காங்க அவங்க வீட்டில் எஸ்கேம் வச்சிருக்காங்க. அதுக்காண்டி 2 கடா வாங்கி வச்சிருக்கோம். வாங்க காமிக்கிறோம்.
ஆ சொல்லு சொல்லு.
இது ஒரு கடாண்ணா, 2 கடா.
ஆ இது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இந்த 2 கடாவும் சேர்த்து 13,000 ரூபாண்ணா.
13,000.
13 இந்த 2 கடாவும் சேர்த்து 13.
ஆ
இது வந்து வளர்க்கறதுக்கான இந்த ஆடு வாங்கிட்டு வந்துருக்கோம், செவலாடு.
ஆ ஆ
இந்த ஆடுக்கும் அந்த குட்டி பொடி குட்டி வாங்கியிருக்கனால இது வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ மொத்தத்தில் இன்னைக்கு எவ்வளோக்கு வியாபாரம்?
இன்னைக்கு ஆயிடுச்சுண்ணா. அந்த அதானே 50 50 60 கொண்டு வந்தோம், ஆயிடுச்சு.
ஆ ரைட். ஒரு வருஷத்தில் இது எத்தனை மடங்கு பெருகும்?
அங்கே விற்கும். நம்ம வளர்க்கறதை பொறுத்து இருக்குண்ணா.
ஆ
எதுவுமே நம்ம 10 வருஷம் நம்ம பார்க்கணும், பார்க்கறத பொறுத்து
ஆ நீங்கள் இந்த ஆடு வளர்க்குறதுல தான் இப்போ.
இருக்கிறோம். சரி, எங்களுக்கும் வாழ்க்கை மேம்படணும், எங்களுக்குலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் காலைல 10 மணிக்கு கலெக்ஷன் போயிடுவோம், 2 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். எல்லார் வீட்லேயும் மாடு ஆடு கோழி வச்சுருக்காங்க. ஒரு நேரம் கலெக்ஷனை பார்த்தாலும் ஒரு நேரம் இதை நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ஓ சரி சரி.
அதனால ஏன்னா எங்களுக்கு யாரும் வேலை தரலை. ஆம்பளை பொம்பளை படித்தவங்களுக்கு இந்த காலத்தில் வேலை கிடையாது. அதனால எங்கள் இதுலேயும் படித்த பிள்ளைங்க இருக்காங்க, உடனே முன்னேற முடியாது இல்லையா, அவங்க வேலை கொடுக்க தயாராகணும். நாங்களே சொந்த துணை கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கோழி ஆடு மாடு வளர்ப்பில் ரொம்ப விவசாயத்தில் ஆர்வம் ஜாஸ்தி எங்கள் மக்களுக்கு. இல்லை அந்த குடும்பத்துலேருந்து வந்ததுனால எல்லாம் அப்படி போயிட்டு இருக்கு.
தான் இருக்காரு.
செம்மறி குட்டி வளர்க்கவா? ம் எவ்வளோ சொன்னாங்க?
9 ரூபா சொன்னாங்க.
ஆ 9,000. எவ்வளோக்கு முடிச்ச?
எத்தனை குட்டியாப்பா?
ரெண்டு குட்டி.
எவ்வளோக்கு முடிச்சது?
ரெண்டு குட்டியா? அதை விவரமா சொல்லியா?
8க்கு.
8,000. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இது இருக்க வரைக்கும் வரணும் தான்.
அது இருக்கிற வரைக்கும் வளர்க்கணுமா?
ஸ்கூலில் படிக்கிறியா? இது சைடா? சைடு பிஸ்னஸா? அப்படியா? எத்தனை குட்டி வளர்க்குற?
ரெண்டு குட்டி தான்.
2 குட்டி. சரி.
வீட்டுல 10 கிடக்குல, அதே மாதிரி இருந்துச்சு.
வீட்டை பற்றி கிடக்கு. ரெண்டு மாடு கிடக்கு.
மாடா? அதுவும் வளர்க்குறியா? மாதம் எவ்வளோ சம்பாதிப்ப?
ஏய், இதை பாரு, இங்க வாயா, இதை பாரு, கொண்டு வாயா, நாலு வழி தாயா, இங்க வாயா, நான் விலைக்கு தெரியாது, இங்க வாயா, இங்க வாயா.
அதான் சிட்டி மோனத்து கத்துது. ஏன்னா தேவையில்லாத வைக்கிறீங்க எனக்கு.
ஏய், இங்க வா, நாலு உள்ள பாரு, இங்க விலைக்கு தரேன் வா.
இப்ப ரெண்டு பேரும் அடிச்சுட்டு நான் இங்க இடம்.
அண்ணா, அந்த கிடா எவ்வளோ சொன்னீங்க?
இந்த கடை என்னாச்சு? 44,000 சொன்னேன் அன்னைக்கு.
44,000.
ஆமாம், இன்னைக்கோட
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா இது?
இது உயிரடைக்கு 100 கிலோக்கு மேலே இருக்கும்.
100 கிலோவுக்கு மேலே. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஐயா, எட்டாயிரத்து கிடையாது,
எட்டயபுரம். எப்படி இது கிடைச்சிதுண்ணா?
செம்பரியில் வந்துச்சு.
ஓ,
பாரு கிடா என்ன பாரு, பாருப்பா,
அண்ணா வாங்க.
அண்ணா எவ்வளோ சொன்னாங்க?
இங்க பாரு.
அண்ணா அது 40,000 45,000 சொல்லாம்ண்ணே.
45,000.
ஆமாம், 30,000 காலையில் 35 கேட்டாச்சு தர மாட்டேக்காம்ண்ணே.
ஓ, கண்ணுக்குட்டி விலை வந்துடுதேண்ணா.
கண்ணுக்குட்டி வேலைண்ணே, அது கடாய் பருங்கடாய் இல்லைண்ணே. அது போட்ட இடத்துல பருங்கடாய் தானே. ஆமாம், 35 கேட்டாச்சுண்ணே. கடைசியில் 40,000 ரூபா கேட்காங்க.
என்னண்ணே? என்ன
அது மாதிரி இந்த கடை இல்லை. எவ்வளோ தரீங்க கேளுங்க சும்மா.
அண்ணா இது எவ்வளோ கேட்காப்புல?
என்னண்ணே இது 22,000 சொல்லுவாங்க.
ஆ, 22,000.
ஆமாம், 18,000 கேட்டாச்சு.
ஆ, கூட ஒரு 1000 ரூபா வச்சு முடிங்க.
ஆமாம், ஒரு 28 ரூபா வச்சு கொடுப்பேன்.
சரி.
சரிண்ணே.
அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்தியா?
விருதுநகர்ண்ணே.
விருதுநகர் தோணுகால் சந்தையா?
Melapalayam சந்தைண்ணே.
இல்லை, நீங்கள் அங்கேருந்து தோணுகால் சந்தையிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, இது பட்டிக்காட்டில் வாங்கிட்டு வரோம்ண்ணே.
வாங்கிட்டு வர வியாபாரி.
வியாபாரி தான்.
ஒரு கிடா எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒரு கடை 14,500 ரூவா சொன்னோம்ண்ணே. 4,500.
14,500. எத்தனை பல்லு கிடாண்ணா இது?
ஃபுல்லாக ரெண்டு பல்லு, பல்லு போடாதாண்ணே.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தானே, வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும்.
ஓ சரி.
12 ரூபா.
வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குண்ணா இது?
வெயிட் 15 கிலோ வரும்ண்ணே ஆவரேஜ்.
15. நாட்டுக்கிடா.
நாட்டு கடை முடிவாக 12 ரூபானா கொடுத்துடலாம்.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 25 79 63 64.
இந்த மாதிரி கிடா வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
நாட்டு கிடா.
நாட்டு கடை தான்.
கிடா எத்தனை வேணாலும் வாங்கிடலாம்.
எத்தனை வேணால் வாங்கிக்கலாம்.
ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, ஃபோன் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
சரி.
டிவியா?
YouTube channel.
Melapalayam சந்தைன்னு அடிச்சிங்கன்னா இந்த தேதியை போட்டு அடிச்சிங்கன்னா வந்துடும்.
கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், 7 கடை.
எத்தனை கிடாண்ணா? 7 கிடா. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
9 ஆடு வாங்கியிருக்கு. 9 ஆடு, 9 ஆடு வாங்கியிருக்கு மொத்தம். 9 9 ஆடு, 9 ஆடு.
ஆ, கிடா ஒன்று எவ்வளோ விழுதுண்ணா?
ஏன்னா ஒரு கடை 15,000 ரூபா.
ஒரு கிடா எவ்வளோ விழுது? 15,000 ரூபா. நாட்டு கிடா.
நாட்டு கடை,
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
Town town Tirunelveli Town.
town. என்ன சீசனு?
இது ஒரு மீட்டிங்க்கு,
மீட்டிங்க்கு, ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷன்.
நல்ல கிடா கறி வேணும்னு வாங்கிட்டு போறீங்களா?
9 கடை.
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ஆ, கம்மியாக இருக்கு, வாங்கலாம்.
கம்மியாக இருக்குது. வாங்கலாம், கொடுக்கலாம்.
நாட்டு கடை.
ம்.
எனக்கு தந்த
ஓய் பித்தா ஓட்டு கொண்டையா 100 ரூபாயா?
100 ரூபாய் கேட்டா
கொண்டையா அவனுக்குள்ளே பேசிட்டோம்.
கயிறை விடு.
அவன் தான் ஏன் இல்லையா நூச நீனு அவன் மல்லு கட்டுறேன்டா.
விடுண்டோம்ல, விடு விடு, கயிறு விடு, போட்டோம், கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அவன் 500 100 ரூபா கொண்டா கொண்டா எவ்வளோ
100 ரூபாய் எனக்கு தந்தனே இவ்வளவு கசரா வேண்டாம். அப்படா நான் சொல்லு விடு.
நீ ஒரு நிமிஷம் நீ இருக்கிறா நீ அவன் மல்லு
இந்த பாடம் பாடுங்க.
ஏங்கய்யா
கொஞ்சம்
போட்டு
ராஜி.
40 அது லட்ச ரூபாய்க்குண்ணே.
இல்லை, எவ்வளோக்கு முடிச்சியா?
இந்த இவன் தான் பெரிய வியாபாரி.
சொல்லுங்க விலை சொல்லுங்க.
அண்ணா இல்லை, அவன்கிட்ட கேளுங்க, அவன் தான் கரெக்டாக இருப்பான்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
ஏன்னா வா.
என்ன எவ்வளோ கொடுத்தியா?
ஏ அங்கிட்டு போப்பா, ஏப்பா அவன் முகத்து இருக்கிற யாரு?
ஏன்னா அந்த கிடா எவ்வளோ கொடுத்தியா? ஆ, 27,000.
27,000. அவனை புடியா கேக்குற அவன் இந்த இருக்கான்.
கோட்டை வந்து போய் கொஞ்சம் கிடாய் கேட்கான். அதை பற்றி என்ன எடுக்கும்?
என்ன எவ்வளோக்கு முடிச்சியா?
எது?
இது கிடா ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
15,000. 17 ரூபா சொன்னாங்க.
ஆ, 15,000க்கு முடிச்சிருக்கியா?
15,000க்கு முடிச்சிருக்கோம்.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
4 பல்லு.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
இது ஆட்டுக்கு, கொடியாட்டுக்கு, ஆட்டுக்கு வளர்க்குறது.
ஆ ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
அம்பா சுந்தரம் போகுது.
அம்பை. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
நாய் விலை அதிகம் தான், ஏன்னா ஆட்டுக்கு தேவைன்னு வாங்கியிருக்கு.
ஆ, சரி சரி. ஆடு நல்லா இருக்கு, அதான் வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
கொடியாட்டு வர்க்கம் வேணும்னு வாங்கியிருக்கு.
ஆ, சரி. நிறைய வச்சிருக்கியா ஆடு?
ஆமாம் ஆமாம், ஆடு கிடக்கு. போக வண்டி பார்த்துட்டு ஏங்கிட்ட அதுதான் போக வண்டி என்ன?